இடமா இருக்குது இந்த வெளியே இந்த.
அவர் பிடிச்சிட்டாரு, கிட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாரு.
மச்சான், அப்படி மூஞ்சி கட்டு. இல்லை இல்லை, நல்லா இல்லை, திரும்பி போ.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இந்த ஏரோப்ளேன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்ச ஏரோப்ளேன் கிடையாது. பட் ஆனால் ரைட் பிரதர்ஸ் தான் இதுக்கான பேசிக் கண்டுபிடிச்சாங்க.
5 5 மணி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நம்பர் 5 ஞாபகம் வச்சுக்கோ.
பரிமாண வளர்ச்சி பூங்கா செல்லும் வழி, வேட்டு எவல்யூஷன் பார்க்.
நீ முடிவு பண்ணிட்ட.
டைனோசர் பட்டான்டா.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து Brila planetarium வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்றத நாங்கள் காட்ட போகிறோம். ஸோ வாங்க போயிட்டு பார்க்கலாம். வெயில் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வந்தோடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே பசி. ஸோ அதனால் நாங்கள் வந்து சாப்பாடு வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன அப்படின்றத வந்து அப்டேட் பண்ணுறேன்.
ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. ஒரு வெஜ் பிரியாணின்னு சொன்னாங்க. பட் அது தக்காளி சாதம் தான். அது பார்த்தீங்கன்னா 50 ரூபா. அது ஒருத்தருக்கு சுத்தமாக பத்தாது. ஈவன் அது நீங்கள் ரெண்டு சாப்பிட்டாலுமே உங்களுக்கு சுத்தமாக பத்தாது. ஸோ ஏதோ சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது மிஸ் பண்ண நிறைய விஷயங்களை இங்கே பார்த்தேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள்.
ஜூபிட்டர் அந்த வச்சுக்கோ, காலி பண்ணுறேன். ஜூபிட்டரில் 170 கிலோ இருக்கு. நான்
உள்ளே வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வெளியே இருந்து உள்ளே வந்தால் செக்யூரிட்டி என்ன பிடிச்சிட்டாரு.
ஃபோட்டோ எடுக்கிறேங்க, கொடுத்து தான் உள்ள போகணும். டிக்கெட் கொடுத்தா உள்ள போகணும் ஃபஸ்ட்டு.
புக்கை பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட இங்கே விஞ்ஞானிகளுடைய உருவ சிலைகளை வச்சுருந்தாங்க. தத்ரூபமாக இருந்துச்சு. ஸோ இதை பார்த்தா குழந்தைகள் இன்னமும் ஆர்வமாக கற்றுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
தெரியுது, நீ மூடு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் பால் வச்சுருந்தாங்க. நான் அதை ஆன் பண்ண உடனே நல்லா மேலே பறக்கும் ஹைட்டாக நினச்சேன். பட் அது அந்தளவுக்கு ஹைட்டாக பறக்கலை. பட் சமம் அது பறந்துச்சு.
இவ்வளோதான் பறக்குமா? அது மேலே பறக்காதா?
ஸோ இதில் என்னன்னா இந்த ஹார்ட் ரிங்கை வந்து வெளியே எடுக்கணும்.
அதான் ஃபுல்லாக வெல்டிங் அடிச்சு வச்சிருக்கானுங்க. அப்போ எப்படி வெளியே எடுக்கணும்?
பாதி வந்துருச்சு, பாதி வந்துருச்சு. இன்னும் இதை மட்டும் வெளியே எடுக்க முடியலை.
மச்சான் ஆசை பிளேட் வச்சு அறுத்துட்டா போதும் மச்சான், மொத்த வேலையும்
என்ன பேசுற நீ?
யோ, சும்மா எனக்கு நானே தனக்கு நானே பேசிட்டேயா.
அது இங்க பேசக்கூடாது, கீழ் பக்கத்துல போய் பேசு.
என் வீடு அங்கதான், உனக்கு எப்படி தெரியும்?
ஓ, வீடு அங்கதானா?
ம்.
அப்ப இங்கிருந்து போயிரு.
அதுவும் பாதி நான் எடுத்தது, இன்னும் அதில் தான் நிற்கிது.
இது இன்ஃபினிட்டி வெல், ஸோ முடிவில்லா கிணறு அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணதில்லை, பட் எனக்கு அந்தளவுக்கு பெருசாக தான் தெரியலை.
பட் இந்த எனக்கு பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை தானே.
பட் குழந்தைங்க கண்டிப்பாக பிரமிப்பாக பார்ப்பாங்க.
ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு யாருக்கா தெரிஞ்சிருந்தா மறக்காம சொல்லுங்கள், பார்ப்போம்.
தனித்தனியாக வச்சிருக்காங்க.
அதுதான்.
தனித்தனியாக வச்சு என்ன மச்சான், என்ன நம்ம இப்படி ஏமாத்துறாங்க?
ஸோ இது வந்து பார்த்தா சக்கரம் தொழில்நுட்ப வளர்ச்சியின் முதற்படி. ஸோ எப்படி வந்து ஒரு வீல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஒரு கல் ஷேப் பண்ணி கட்டில ரவுண்டாக மாற்றி அதை கட் பண்ணுறதுலேருந்து car, cycles, vehicle, cart, bull cart and train, horse, something up to aeroplane வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து ஒரு வீல்லேருந்து மனுஷன் வந்து மேலே பறக்க கற்றுக்கிட்டான், இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து எப்படி ஒரு ஷால்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு பேசிக்கான எலமெண்ட்ஸோட வச்சு பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சின்ன வயசுல விளையாடி இருப்பீங்க. ஸோ அதனால் இந்த ஹெலிகாப்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்.
வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய உறவினர்கள் மூலமாக இந்த ஹெலிகாப்டரில் விளையாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
நிறைய டைப்ஸ் ஆஃப் ஏரோப்ளேன் மாடல்ஸ் இங்கே வச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக அது பார்த்தா நிஜமாவே ஒரு ஏரோப்ளேனோடைய கிளைடர் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா சுத்துது ஆக்சுவலாக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சம்திங் லைட் ஹவுஸ் மாதிரி ஒரு செட்டப் வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக லைட் ஹவுஸ் தான் நினைக்கிறேன். ஸோ லைட் ஹவுஸ் மாதிரி செட்டப் இருக்குது. டால்ஃபின் ஏரோப்ளேன்.
இந்த ஏரோப்ளேன் டிசைன் பார்த்த உடனே ஜஸ்ட் அமேசிங் அப்படின்னு தான் தோணுச்சு. அவ்வளோ ஒரு சூப்பராக தத்ரூபமாக ஒரு நிஜமுள்ள ஏர்கிராஃப்ட் அங்கே இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு எங்களுக்கு அது எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தெரியல, நாங்கள் டம்மியாக இருக்கும்னு நினச்சோம். அண்ட் அகைன் அங்கே ஒரு ப்ரெஸ் the button அப்படின்னு போட்டு இருந்துச்சு. அதை ப்ரெஸ் பண்ணோடனே அதோடைய ப்ரொப்பல்லர் சுற்றி லைட்லாம் இருந்துச்சு. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு நேரில் அதை பார்க்குறதுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தான் நம்ம சென்னை ஹார்பரோடைய ஒரு அவுட்லெட் மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க மினியேச்சரில்.
ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு நேரில், நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங்கில் நீங்கள் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருக்கீங்க, இல்லை உங்கள் பசங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட முக்கியமாக ஃபோர் வீலர்ஸ் வெஹிக்கிள்ஸ் பற்றி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லித் தரணும், ஹெவி வெஹிக்கிள்ஸை பற்றி சொல்லித் தரணுன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக A to Z இன்ஜின்லேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. முக்கியமாக சொல்லணும்னா அங்கே ஒரு லாரியோடைய சேசிஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்களும் மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரி வச்சுருந்தாங்க. முக்கியமாக இந்த இன்ஜின்ஸோட பார்ட்ஸ், அந்த இன்ஜின் மூவ்மெண்ட்ஸ், அந்த சின்ன சின்ன விஷயங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு அம்பாசிடர் கார் ஒன்று நிறுத்தியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா the first designed car அந்த ஒரு மாடல் செட்டப் வச்சுருந்தாங்க. டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் கார்லாம் வந்து அடிச்சிக்கவே முடியாது. சின்ன வயசில் பார்த்த அந்த காரை இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இங்கே பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் டிராக்டர் அண்ட் சைக்கிளோடைய மாடல், ஸோ இதெல்லாம் வச்சுருந்தாங்க.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இது சர்க்கஸ் விளையாட போகிறோம்.
முகேஷ் 10 வயசு குழந்தையா மாறின தருணம் இது.
பத்துமாடா?
தெரில, வா சர்க்கின்னு வா, பார்த்துக்கலாம். எல்லாம் ஒரு அனுபவம் தானே.
ரெடி?
வா மச்சான், வா மச்சான். ஆ அவ்வளோதான், சூத்திக்கிட்டெல்லாம் தேய்ச்சின்னு போச்சு பாரு.
பயமா இருக்கு. அங்க பாருங்க, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா இப்படிதான் மூலையில உட்காந்துட்டு இருக்கணும் வயசாகி போய். யங்ஸ்டர்ஸ் பாருங்க, அவ்வளவு துடிப்பா இல ரத்தம்டா. உடச்சுக்காதலடா.
இது முகேஷ் 5 வயசு குழந்தையா மாறின தருணம்.
அப்படியே இது ஆடும்போது பாத்தீங்கன்னா அடி வயிறுலாம் மேல வந்துட்டு.
ஏய் நீ காலையிலேருந்து சாப்பிடல, அதான் ரீசனு.
ஸோ நீங்க குழந்தைங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபன்னான டைம் இங்க இருக்கும். ரொம்ப வருஷம் ஆச்சு நீ ஆடணும் அடுத்தது.
ஆ ஆமாம் மச்சான், எனக்கு இந்த மூக்கில் தழும்பு வந்தது காரணம் இந்த ஊஞ்சல் தான்.
வாடா. அப்படியா? வா வா, இன்னொரு தரம் வச்சுக்கலாம். ஒரு தரம் அப்படி போறது வேகமாட்றா, ஏன்டா பயப்படுற?
காலு தட்டுதுடா எனக்கு.
கால் ஏய் ஏன்டா உன்னோட ஹைட் நானு, எனக்கு கால் தட்டா? காலில் இந்த மாதிரி வைக்கணும்டா, ஒழுங்கா வை. இந்த ஏரோப்ளேன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்ச ஏரோப்ளேன் கிடையாது. பட் ஆனால் ரைட் பிரதர்ஸ் தான் இதுக்கான பேசிக் கண்டுபிடிச்சாங்க. பட் இந்த மாடல் என்னன்னா HF-24 Marut அப்படின்ற கூடிய ஒரு ஃப்ளைட் ஏரோப்ளேனுடைய மாடல் இங்கே வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. ஆக்சுவலாக அது மாடலும் இல்லை, நிஜமான இந்த HF அந்த ஒரு ஏரோப்ளேனே கொண்டு வந்து வச்சிருக்காங்களான்னு தெரியல. பட் பார்க்க வந்து ரியலிஸ்டிக்காக தான் இருக்கு. ஏ என்ன நிஜமாலே ஃப்ளைட் தான் நினைக்கிறேன்டா.
ம்
ஸோ எனக்கு வந்து யானைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நான் யானைக்குள்ளே போயிட்டு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஏய் சைஸ் பத்தாதுன்னு நினைக்கிறேன்டா.
வா, அப்படியே இப்படி முன்னாடி டைவர்ஸ் வா மச்சான்.
ஏய் இங்க ஓட்டம் இது எப்படி வருது? எப்படி பட்டக்ஸ் வைக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை, அது வேற ரீசனு. அப்படியே மச்சான் இப்படி இப்படி ஃப்ளைங்கில் வந்துரு, டைவர்ட்ஸ் மாதிரி, அவ்வளோதான்.
இப்படி இப்படியா?
ஆ வா பார்த்துக்கலாம், ஒன்றும் ஆகாது. அவ்வளவுதான், பயங்கரம். வா வா வா, அவ்வளோதான் மச்சான். இதில் எது யானைன்னே தெரியலையே. ஐயோ பயங்கரமாக இருக்கு.
கும்கி வீரன்.
அவ்வளோதான் மச்சான். மச்சான் நானு ஐயோ டேய் உண்மையாதான்டா.
வெறும் மாடு குழந்தைங்க விளையாடுறது விளையாடிட்டு இருக்கா.
நான்
அசிங்கமா ஷேம் ஆன் யூஸ். பார்த்து பட்டெக்ஸ் அந்த ஹோட்டல் மாட்டிக்க போகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கான நிறைய கேம்ஸ் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா குரங்கு மாதிரி அவ ட்ரை பண்ணிட்டு இருக்கான் ஒருத்தன்.
டேய் இங்க பாரு, நான் பறக்கவே இல்லை மினிமம்.
ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க கூட நல்லா ஃபன்னாக இருக்கும். உங்களுக்காக என் உயிரை பணியை வச்சு நான் பண்ண போகிறேன். பார்ப்போம்.
மச்சான் சட்டி தெரியுதுடா.
ஐயோ
டேய் அது சின்ன பசங்களா, அது ஹைட்டு நம்ம எப்படி தானே பண்ண முடியும்?
ஓகே, திரும்ப ட்ரை பண்ணலாம். ஐயோ சத்தியமாக பண்ண முடியல. அதெல்லாம் ரெகுலராக ஜிம்முக்கு போகிறவங்க பண்ணுறது போல இருக்கு.
டேய் நம்மளுக்கு ஹைட்டா இருக்கணும்டா, ஹைட்டா இருந்தா தான்டா பண்ண முடியும் அதை.
என்ன மாதிரி எல்லாம் சுத்தமாக பண்ண முடியல. அப்படியா?
ஆமாண்டா.
இடமா இருக்கு இந்த வெளியே. இந்த
நல்லா சூப்பராக இருந்தது, நல்லா சர்ப்ரைசிங்காக இருந்தது, ஃபன் எலிமெண்ட் நிறைய இருந்தது. எல்லாம் இருந்து என்ன பண்ணுறது, டைம் தான் இல்லை இப்போ எங்களுக்கு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். பட் ஆனால் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே என்ஜாய் பண்ணோம். அந்த லேட்டானதுக்கு அவன் தான் காரணம். முழுக்க முழுக்க இதுக்கான முழுக்க பொறுப்பு வந்து மிஸ்டர் அறிவழகன்றதை ஏற்றுக்கணும். ஸோ பட் நாங்கள் மேனேஜ் பண்ணி வந்துட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க்கை நோக்கி போயிட்டுருக்கோம். So Guindy national children's park இதை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ம்
ஸோ பட் இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் எங்களுக்கு டைமும் இல்லாதனால, ஏன்னா அவங்க ஷோ டைம் வந்து 4 மணின்னு சொன்னதுனால எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ நாங்கள் சில்ட்ரன்ஸ் பார்க்கும் போகணுன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த 30 ருபீஸ் டிக்கெட் 3 பேருக்கு எடுத்துகிட்டு உள்ளே வந்து அவுட்லைனாக பார்த்தோம் நாங்கள். பட் பார்த்த வரைக்கும் நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எக்ஸப்ட் அந்த 3D show தவிர எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ மோஸ்ட்டாக உங்க எல்லாருக்கும் கொடுத்துருப்பான்னு நம்புறேன். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த அறிவியல் சம்மந்தமான விஷயங்கள் பார்க்கணும், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்பாட் வந்து கண்டிப்பாக ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஸ்பாட் நான் சொல்லுவேன். ஸோ கிண்டியில் இருக்கக்கூடிய பிர்லா பார்லிமெண்ட்,
பார்லிமெண்ட்லாம் இல்லைப்பா, பிளானட்டேரியம்ப்பா.
Birla planetarium.
ஸோ கிண்டியில் இருக்கக்கூடிய பிர்லா பிளானட்டோரியம் வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இத்தனை வருஷத்துல சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இதெல்லாம் புக்கில் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி டெலிஸ்கோப்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்.
ம்
பட் அதெல்லாம் என்னால் வந்து யூஸ் பண்ணி பார்க்க முடியல.
ம்
ஸோ பட் ஓகே, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் பெரியவங்களுக்கும் கண்டிப்பாக அது ரொம்பவே பிடிக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் பெரியவங்களுக்காகவும் வச்சிருக்காங்க.
ம்.
3D show ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. பட் எங்களால் அதை பார்க்க முடியல. பட் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அதை பிளான் பண்ணி வருவோம். ஸோ உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக அந்த 3D show வந்து நீங்கள் பார்த்துட்டு, இல்லை ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், அது எப்படி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் மிஸ் பண்ண அந்த விஷயத்தை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் அகைன் நாங்கள் வந்து பார்க்க ட்ரை பண்ணுறோம் அதை. ஸோ பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்பி இந்த வீடியோ நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். So bye.
இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும். ஆளும் முகரையும் பாரு, அரையும் குறையுமா அலையுது.